வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கு நம்ம பதிவில் vazhaipoo kola urundai செய்து காட்ட போகிறேன். இந்த பாருங்கள், அதாவது vazhaipoo kola urundai அந்த வாழைப்பூ சுவையோடு அதிகமாக பருப்பு சேர்க்காம வித்தியாசமாக நான் செய்து கொடுத்துருக்கேன். இந்த வாழைப்பூ சுத்தம் பண்ணி பொடிசாக நறுக்கி தண்ணியில் மோர் ஒரு கரண்டி விட்டு இதை போட்டு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்ம எப்போ வேணால் எடுத்துக்கலாம். அந்த நம்ம தேவைப்படும் போது எடுத்து நல்லா தண்ணியில் அந்த பூவை பிசைஞ்சோம்னா இப்போ நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாகிடும், பளிச்சுன்னு வந்துடும். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அந்த பூவிலெல்லாம் பெசரணும். அந்த அளவுக்கு பொறுமையாக கிளறி கொடுங்க. பெசரிட்டு ஒரு தட்டை வச்சு மூடி குக்கரில் ஒரு விசில் வைங்க. எப்படி விசில் வச்சு தண்ணி வைக்க வேணாம், பட் அதே ஆவி பட்டுடும். எப்படி இருந்தாலுமே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த பூ அரைச்ச விழுது எவ்வளோ இருக்குமோ அதில் பாதி நம்ம அளவு விழுது தேவை. அதனால் நான் அதை கால்குலேட் பண்ணி ஒரு 50 கிராம் கடலை பருப்பு அலம்பி ஊற வச்சேன். ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். மத்தியானம் சாப்பிட்டு ஒரு 2, 2:30க்கு ஊற வச்சோம்னா நம்ம 4:30 5க்கு டீ டைம் ரெடி ஆகிடும். நம்ம மத்தியானமே குக்கரில் விசில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த தண்ணியை புழிஞ்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அந்த தண்ணி வேண்டாம், தளர போயிடும். அதனால் உருண்டை, அதனால் தண்ணியை புழிஞ்சு எடுத்துகிட்டு ஒன்று குடிச்சிருங்க, இல்லை வேறு சமையலுக்கு பயன்படுத்திங்க, வீண் பண்ணாதீங்க. இப்போ நமக்கு இந்த பருப்பு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், கில்லு பதம் வந்துச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா தண்ணி, இதுலேயும் தண்ணி இருக்கக்கூடாது, சொட்டை வட்டிச்சிருங்க. டைம் கொடுங்க, நல்லா சொட்டை வடிகட்டிடுங்க. ரெண்டுலேயுமே தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நான் 2 இடம் அரைச்சேன். ஃபஸ்ட்டு 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு, இப்போ சோம்போட கொஞ்சம் உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கணும், நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம நைஸாக அரைச்சாலே இந்த பூ வந்து விழுது எப்படி இருக்குன்னா ஒரு ரவை மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் 2 இடம் இதில் எடுத்திருக்கேன். அடுத்த இடம் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெத்தடு நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இது எங்கள் பக்கத்து வீட்டில் கலா அவங்க செஞ்சு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்து சரி நம்ம செய்யலாமேன்னு இந்த பதிவு கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்க சொன்னது என்னென்னா, வாழைப்பூ ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நம்ம சாப்பிட்ணும், அந்த பருப்பு இது கம்மியாக இருக்கணும்க்கா, அப்போ தான் அந்த வாழைப்பூ நமக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாங்க. ஸோ இப்போ கடலப்பருப்பு தண்ணியை வடிச்சிட்டோமா, இப்போ அதையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வைப்பரில் போட்டு போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் அரைக்கிறோம் இல்லையா, அதனால் இப்போ இது வந்து கொர கொரன்னு இருக்கணும், அதான் நர நரன்னு இருக்கிற மாதிரி, ரொம்ப நைஸாகவும் இருக்காது, திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த 2 விழுதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தளர இருக்கக்கூடாது. அப்படி தளர இருந்துச்சுன்னா, உருண்டை பிடிக்க வராத அளவுக்கு தளர இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூனு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அது கூட நான் பொடுசாக நறுக்கின வெங்காயம், பச்சை இது கருவேப்பிலை, மல்லி, புதினா எல்லாமே சேர்த்துருக்கேன். நீங்கள் விரதமாக இருந்தால் வெங்காயம் தவிர்த்திடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கை பொறுக்கிற நல்லா கையால் பிசையுங்க. இந்த உருண்டை பிடிக்கணும், இந்த எல்லாம் பைண்ட் ஆகணும். இந்த மாதிரி நம்ம கையில் பிசைஞ்சாதான் நமக்கு இந்த டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். எப்பயுமே நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் காரம் பத்தலை. ஸோ நான் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் மிக்சி இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு 2 பச்சை மிளகாய் அரைச்சி நம்ம சேர்த்துக்கிட்டு நான் உருண்டை பிடிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அடுப்பில் எண்ணெய் இருக்குல்ல, அடுப்பில் எண்ணெய் வைக்கிறோம்ல, அதில் ஒரு கரண்டி கூட நம்ம எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்து கூட நம்ம உருண்டை நம்ம பிடிக்கலாம். குட்டி குட்டி உருண்டை போட்டாவே போதுமானது. இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தணலை குறைச்சி எவ்வளோ எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கு தணல் இருந்தால் போதும். போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. பிரியாது. இருந்தாலும் ஒரு பாதுகாப்புக்காக நம்ம ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டிங்கன்னா பொறுமையாக வந்து திருப்பி திருப்பி போடுங்க. அப்போ தான் உருண்டை எல்லா பக்கமும் வெந்து கிறிஸ்பியாக நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு மேலேயும் உள்ளே ஒரு சாஃப்டாக கூடு மாதிரி இருக்குது. ஏன்னா இதே நம்ம நிறைய பருப்பு சேர்த்தோம்னா அப்படியே மாவாக இருக்கும். இப்போ நம்ம வாழைப்பூ அதிகமாக சேர்த்துருக்கோமா, அதனால் நமக்கு இதை சாப்பிடும்போது சவுக்கு சவுக்கு இந்த வாழைப்பூ சாப்பிட்ற சுவையோடு நம்ம இது நல்லா இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். ஏன்னா குழந்தைங்க இந்த வாழைப்பூ பொரியல் செய்தாவோ கூட்டு செய்தால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்படி செய்து கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதனால் இதை சுலபமாக குழந்தைங்கள சாப்பிட வைக்கலான்றதுக்காக இந்த பதிவு. இந்த சோம்பு ஃப்ளேவரோட அதிகமாக காரமும் இல்லாமல் ஒரு சுவையான ஒரு மசாலாவோட நமக்கு வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு கோலா உருண்டை. நான் இந்த பூ சுத்தம் பண்ண தெரியாதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி நாங்கள் செய்கிற மெத்தடு கோலா உருண்டை மெத்தடு வாழைக்காயில் செய்திருக்கேன், அது பதிவு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வாழைப்பூவில் செய்திருக்கோம். இதில் வாழைக்காயில் செய்யலாம், சோயா கிரன்ச்லேயும் செய்யலாம். செய்து பாருங்கள். நன்றி.